பூண்டு போடுவாங்க.
Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி அஷிதாஸ் கிச்சனில் நாம் டேஸ்ட்டான மிளகு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம்.
இது வந்து எண்ணெய் அரைச்சி போட்டு வச்சுருக்கேன்.
இது வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு.
ஒரு நாள் வந்து வச்சு சாப்பிட்லாங்க நம்ம. இது வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே தான் விடணும்.
நல்லெண்ணெய், மிளகு, பூண்டு எல்லாமே போட்டு பண்ணுறதுனால இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க.
ஏன்னா அது வெறும் நல்லெண்ணெய் தான், பூண்டு மட்டும் அரைச்சி போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால.
வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஓரளவு இது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். மிளகையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா வறுத்துக்கணும். ரொம்ப கருகிடக்கூடாது. கருகுனா ஒரு மாதிரி குழம்பு கருப்பு கலரில் ஆகிடும். கருகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மல்லி வந்து கருகவே கூடாதுங்க. ஒரு மாதிரி க கசப்பு ஸ்மெல் மாதிரி வந்துடும் குழம்புல. அதனால் கருகாமல் வறுத்துக்கணும். அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வறுக்கணுங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இது எல்லாமே கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். மிளகெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிடணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிடணும். இப்போ கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் வந்து ஃபஸ்ட்டு போடக்கூடாது, நல்லா கருகிரும். அதனால் இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறம் வெந்தயம் போட்டோன்னா கரெக்டான பதமாக ஃப்ரை ஆகி வந்துடும் நமக்கு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு பாருங்கள். எல்லாமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். தீயை நல்லா சிம்மில் வச்சுக்கணுங்க. கூட்டி வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா டக்குன்னு கருகிரும். அதனால் குறைச்சி வச்சே இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. தேங்காய், மிளகு, ஜீரகம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். கொர கொரப்பாக அரைக்காமல், கொதக்கலாக அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடணும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரெண்டு மூணு நாள் இருந்தால் கூட இந்த குழம்பு வந்து கெட்டே போகாதுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா எண்ணெய் நம்ம நிறைய விட்டுருக்கோமா, தண்ணியே இருக்காது குழம்புல. அதனால் குழம்பு வந்து நீங்கள் மூணு நாள் கூட நல்லா வச்சு யூஸ் பண்ணலாங்க. வெறும் மிளகு மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதில் மிளகு ஜீரகம் மட்டும்தான் போட்டிருக்கோம். நல்லெண்ணெய் போட்டிருக்கோம். வயிற்று புண்ணெல்லாம் கூட இது வந்து ஆற்றும். ஏன்னா மிளகு பார்த்திங்கன்னா நல்லா குளுமை, அதனால் நல்லா வச்சே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக ஜீரகம் போட்டிருக்கேங்க. ஒரு நாலஞ்சு ஜீரகம் போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணாதீங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் வந்து விட்டுக்கலாங்க எண்ணெய். இப்போ ரெண்டு வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சிரு.
பொரிஞ்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூண்டு பூண்டு வந்து ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு எடுத்து ஆட் பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். பூண்டு வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துடணுங்க எண்ணெயிலேயே. கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரை ஆனால் தான் நமக்கு குழம்புல வந்து டக்குன்னு வெந்துருங்க. இப்போவே எண்ணெயிலே பாதி வெந்துருச்சு, குழம்புல பாதி நல்லா வெந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன் நான். இப்போ இதை எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப தண்ணியாக அரைக்காமல் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயிலேயே போட்டு நல்லா இதையும் வதக்கிடலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டுருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து எல்லாத்தையும் வதை வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இப்போ இதுவும் போட்டு நல்லா வதக்கும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கேங்க. மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சம் நல்லா வதச்சி ஒரு கொதி வந்துடணும். ஒரு கொதி வந்துடுச்சா இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு புளி ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எண்ணெய் நல்லா நம்ம ஊற்றுற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நிற்கி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அது போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. புளியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு நல்லா வற்றி எண்ணெய் ஃபுல்லும் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு மூடி வச்சு வேக வச்சிடலாங்க. மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு நல்லா குழம்பு கெட்டி ஆகிட்டு பாருங்கள்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
இந்த மாதிரி இருக்கணும். நம்ம எடுக்கும்போதே குழம்பு வந்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதை எடுத்துக்கலாம்.
இந்த அளவு இருந்தாலே போதுங்க, அவ்வளோதான்.
இது வெறும் நல்லெண்ணெய் தான், ரொம்ப நல்லது இது.
நம்மளோட மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதாங்க, இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
இது வந்து முன்னாடி பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றவங்க வீட்டில் வந்து வச்சு கொடுப்பாங்கங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மிளகா வத்தல் சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்காக மிளகு போட்டு மிளகு குழம்பு வச்சு கொடுப்பாங்க. இது நம்ம கூட வார வாரம் சாப்பிட்லாங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. பூண்டு இதெல்லாமே தான் போட்டிருக்கோம். வாயுவெல்லாம் கலைஞ்சிரும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லது.
நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஏதாவது மந்தமாக இருந்தால் கூட சின்ன பிள்ளைங்களுக்கு இதை சாதத்தில் போட்டு விரவி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அஷிதாஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
செஞ்சுட்டு எண்ணெய் அரைச்சி போட்டு வச்சுருக்கேன். வாரத்துக்கு ஒரு நாள் இது வந்து வச்சு சாப்பிட்லாங்க நம்ம. இது வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக தான் விடணும். ஏன்னா வெறும் நல்லெண்ணெய் தான். பூண்டு மட்டும் அரைச்சி போட்டு வச்சுருக்கோம் கருவேப்பிலை.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சமையலில் பார்க்கலாம்.